Fake F A K fake video. அப்பா மறக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, யாராவது இருக்கீங்களா? Hi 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 hi. Hariharan hi. ஓ, இப்பதான் வரீங்களோ எல்லாருமே? ஜோதி நலமா? நலமில்லை. என்ன ஒரு ரெண்டு வாரத்துக்கு நலமில்லை. செந்தில் கணேஷ் வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நான் லைவ் போட்டா லைவ்ல யாருமே வர மாட்டீங்க. அதனால தான் கொஞ்சம். என்னாச்சு ஜோ? சென் உடம்பு சரியில்லை. யாராவது லைவ்ல புதுசாக வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு கண்டிப்பாக என்னோட முகத்தை காமிச்சு பேசுகிறேன். இன்னைக்கு உடம்பு சரியில்லை. என்னமோ செய்தாய்.
கிட்னியில் கல், கிட்னி ஸ்டோன் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். ஆமாம்மா, கல் டுவெண்ட்டி ஃபோர் எம்எம் ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சு. ஏமாற்றுறீர்களா? ஒய் கை இப்படி ஃபோனுக்கிட்ட வச்சா வெளிச்சம் தெரியும்னு சொல்லுவாங்க, அதை வச்சு பார்க்குறேன், ஆனால் தெரியல. ஆத்தாடி, உடல் நலத்தை பார்த்து கொள்ளவும், தண்ணீர் அதிகம் குடிக்கவும். ம் இன்னைக்கு சவிதா ஹாஸ்பிட்டலில் தான் ஆப்ரேஷன் பண்ணி முடிஞ்சது. இப்போ ஸ்டென்ட் வச்சுருக்காங்க. அந்த ஸ்டென்ட்டு ரிமூவ் பண்ண ரெண்டு வாரம் ஆகும். ஈ உட்காருதுங்க, ஒரு பூச்சி இருக்கு கேமரா கிட்ட. அந்த பூச்சிக்கிட்ட இப்படி போனால் என்ன ஒரு இது இந்த பூச்சி. இதை லைட் ஆஃப் பண்ணிட்டு செல்லு யூஸ் பண்ணால் பூச்சி வரும். இதோ இங்கே உட்காந்துருக்கு அந்த பூச்சி. இப்போ வயிறு வலி அதிகமாக இருந்தால் மாத்திரையை சரி பண்ணலாம்னு கேட்டிருக்கலாம். ஏதோ ஆப்ரேஷன் பண்ணி முடிஞ்சாச்சு, அப்புறம் அது என்ன வயிற்று வலிக்கு மாத்திரை? வயிற்றுல ஸ்டென்ட்டு வச்சுருக்காங்க ஹாஸ்பிட்டலில். அது வந்து ரிமூவ் பண்ண ஒரு லேட் ஆகும்.
என் முகம் தெரியுதா? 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 தெரியுதா முகம்? தெரியலையா? தெரியுதா? மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு பேசலாம். இங்கே ஒரு பூச்சி உட்காந்து இந்த கேமரா கிட்ட. நானும் கம்முன்னு இருக்கேன். அது என்னதான் பண்ணுது பார்க்கலான்னு. என் கை இது வரைக்கும். அம்மா செல்லை ஆஃப் பண்ணுமா. அது மாட்டும் ஓடிட்டே இருக்குது. நானும் தான் ஆஃப் பண்ணிட்டு தூங்குறேன்.